எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஷட்டில் பற்றி ஒரு பதிவு. ஷட்டில் கேம் இருக்குது பாருங்கள். அப்பப்பா ரொம்ப அழகான விளையாட்டுங்க. ஷட்டிலை மட்டும் நம்ம பழகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஷட்டில் விளையாடாமே இருக்க முடியாதுங்க. ஷட்டில் விளையாடுறது ஒரு 100 யோகா செய்வதற்கு சமங்க. நீங்கள் மட்டும் ஷட்டில் விளையாடும்போது வேறு எதையாவது மனசில் நினச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேங்க, பால் விழவே விழாது. நீங்கள் முழுக்க முழுக்க ஷட்டில் கிரவுண்டில் இருக்கும்போது உங்களுக்கு யாருமே தெரிய மாட்டாங்க, உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு. விளையாட்டு, பால் அது மட்டும்தான் இருக்கும். இந்த ஷட்டிலில் பிகினர்ஸ் வருவாங்க பாருங்கள். அப்பப்பா இந்த பிகினர்ஸை நல்லா விளையாடுற பிளேயரு சேர்த்துக்கவே மாட்டாங்க. செம்ம பில்டப் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அவங்களே நல்லா விளையாடுற பிளேயரு ஒரு காலத்தில் பிகினர்ஸாக தான் இருந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதுங்க. ஆனால் என்னைக்கு ஒருத்தர் நம்மளும் இந்த பிகினரில் இருந்து தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நியூவாக வந்த ஒரு பிகினர்ஸ் கூட சேர்ந்து விளையாடுறாங்களோ, அப்போ ரெண்டு பேர்த்தோட கேமும் டெவலப் ஆயிருங்க. இந்த நல்லா விளையாடுற பிளேயர்ஸு கிட்ட எனக்கு ஒரு வேண்டுகோளுங்க, தயவு செய்து பிகினர்ஸு கூட தட்டி கொடுத்து விளையாடுங்க. டென்ஷன் ஆகாதீங்க, ஏன்னா அவங்க பிகினர்ஸு. பிகினர்ஸு கிட்ட ஒரு வேண்டுகோளுங்க, இவன் என்னமோ ரொம்ப பெரிய பிளேயர் மாதிரி நம்மளை அதட்டுறான், நம்மளை ரொம்ப திட்டுறான், இவன் தான் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான்டா, நம்மளை ஓவராக ரூல் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம கேமே கற்றுக்க முடியாது. அவங்க கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணி தான் அந்த இதெல்லாமே கற்றுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட அது இருக்கும். நம்ம அனுசரித்து போனால் தான் நமக்கு கேமை கற்றுக்க முடியும். அடுத்தது அழகான விஷயத்துக்கு வரேங்க. இந்த டபுள்ஸ் விளையாடுறது இருக்குது பாருங்க. அப்பப்பப்பா நம்ம கூட இருக்கிற பிளேயரு நம்ம நினைக்கிற இடத்துல பாலை போடலைன்னா உடனே கோவம் வரும் பாருங்க நம்ம பார்ட்னருக்கு. அப்பா ஏங்க, ஆக்சுவலி இந்த கேமுடைய அழகே வந்து தவறு பண்ணாதாங்க பாயிண்ட்டு. ஆஃப்னண்ட் ஆகட்டும் நம்மளாகட்டும் ஒரு தவறு பண்ணுவோம், அதுதான் பாயிண்ட்டு. நம்ம கூட இருக்கிற பார்ட்னரு தவறான ஒன்று பண்ணிட்டாருன்னா உடனே நம்ம மூஞ்சியை காட்டுவோம் பாருங்க. ஐயோ இந்த பால் அங்கே வைக்க வேண்டியது தானே, இது அப்படி போட்டிருக்க வேண்டியதானே, என்ன தாடுறீங்களோ அப்படின்னு. அது ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குங்க. நம்ம கூட நம்ம பார்ட்னர் விளையாடும்போது இந்த பாலை அந்த இடத்துல போட்டிருக்கலான்னு சொல்லிட்டு நமக்கு தோணுங்க, நம்ம மனசுக்கு தோணும். அதுவே பார்ட்னரே போடுவார், பார்ட்னரும் நினைப்பாருங்கிறது நினைக்கிறது ரொம்ப முட்டாள்தனங்க. ஆனால் டபுள்ஸில் சொல்ல முடியாது, அது உடனே டென்ஷன் ஆயிடுவாங்க நல்லா விளையாடுறவங்க. அது ஒரு மாதிரி இருக்குங்க. டபுள்ஸில் நம்ம கூட விளையாடுற பிளேயரு அவர் எந்த இடத்துல பாலை போட்டாலும் அந்த பாலை நான் ரிசீவ் பண்ணி நான் மறுபடியும் ஒரு ப்ளேஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மனநிலையில் தாங்க விளையாடணும். அவர் வந்து நம்ம நினச்ச இடத்துல பால் போடலங்கிறக்காக அடுத்த பாலை நம்ம ரிசீவ் பண்ணாமல் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் நல்லா விளையாடுற பிளேயர்ஸ் ரெண்டு பேர்த்தையுமே பாருங்கள், இவர் எந்த இடத்துல பால் போட்டாருன்னு பார்க்க மாட்டார். பட் ரிட்டன் வர பாலை எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டே இருப்பார். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற டபுள்ஸில் அவர் பண்ணுற தப்பை தாங்க நமக்கு பெருசாக எடுத்துகிட்டு கோவப்படுவோம். ஃபைனலாங்க நல்லா விளையாடுற பிளேயர் கோவப்பட்டார்னா அந்த மேட்சே தலைகீழாக மாறிடும். இவர் பிகினர்ஸு. ஃபஸ்ட்டு இந்த பிகினர்ஸை நல்லா விளையாடுறவர் கூட நிறுத்திக்கவே மாட்டார், ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டார். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஏதாவது நிறுத்தி கற்றுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பிகினர்ஸு அந்த நல்லா விளையாடுற பிளேயர் கூட நிற்கிறதுலையே பாதி பயத்துலேயே நிறையா தவறு பண்ணுவார். அதுக்கு முன்னாடி தவறு பண்ணாமல் விளையாடுவாருங்க. இவங்க கூட நிற்கிறோம், பர்ஃபெக்டாக போட்டுறணும், பர்ஃபெக்டாக சர்வ் பண்ணிடணும், பர்ஃபெக்டாக விளையாடணும்னு நினச்சி பல தவறுகள் பண்ணுவார். அந்த ஒரு தவறு பண்ணிட்டா போருங்க, உடனே இந்த பிளேயரு 10 தவறு செஞ்சிருவார். நீ அந்த ஒரு பால் போட்டையில் அதில் தான் நான் மேட்சையே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிகினர் மேலே பழி போடுவார். நல்லா விளையாடுற பிளேயர் எப்பயுமே சந்தோஷமாகவும் கூட இருக்கிற பார்ட்னரை அட்ஜஸ்ட் பண்ணி விளையாண்டா மட்டும்தாங்க இந்த கேமுக்கே அழகு. பிகினர்ஸ் தவறு செஞ்சுட்டாங்கன்னா, என்ன ஜி இந்த சர்வீஸ் இப்படி போட்டிருக்கலாம், போங்க ஜி அந்த பால் இப்படி எடுத்து அங்கே வச்சுருக்கலாம், அதை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் இப்போ உங்களால் தான் மேட்சே தோத்துட்டோம் அப்படின்னு பிகினர்ஸை போட்டு திட்டுவாங்க. பிகினர்ஸ் சொல்லுவாங்க பாரு, எப்பா சாமி இனிமேல் நான் இவங்க கூட நிற்கவே மாட்டேன்டா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமைக்கு போயிட வேண்டாங்க, விட்டு பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் மேட்ச்சை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிகினர்ஸை தட்டி கொடுத்து மாற்றிட்டே இருந்தோம்னா கூடிய சீக்கிரத்தில் அவங்க நம்ம கூட நல்லா ஈக்குவலாக விளையாடுற பிளேயராக மாறிடுவாங்க. பிகினர்ஸ் மேலே போகிற கோவத்தில் ராக்கெட்டை உடச்சிருவாங்க, இல்லைன்னா எல்லாத்துக்கிட்டையும் மூஞ்சி காட்டுவாங்க பாருங்க. அது நம்ம கூட இருக்கிற பார்ட்னருக்கு தெரியுமான்னு தெரியாதுங்க. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க டேய் பாவண்டா அவனை விட்டுடா அப்படிங்கிற அளவுக்கு ஆயிருங்க. அது ஒரு வேறு ஃபீலுங்க. கடைசியாக இந்த கேமோட ட்ரிக்ஸே என்னென்னா, நல்லா விளையாடுற பிளேயருடைய மனநிலையை உடைக்கிறது தாங்க. ஒரு பிளேயர் நல்லா விளையாண்டுருக்காரு, சூப்பராக விளையாடுவார் அப்படின்னீங்கன்னா அவரை டென்ஷன் பண்ணணும். அவரை டென்ஷன் பண்ணணும்னா கூட இருக்கிற பார்ட்னருக்கு தவறாக பண்ண வைக்கணும். ரெண்டாவது, அவர் ரன்னிங் பாயிண்ட் வாங்கிட்டே போயிட்டுருக்காரு அப்படின்னீங்கன்னா அவருடைய மைண்டை திசை திருப்பறக்காக திடீர்னு நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுவீங்க, இல்லை ஷூ லேஸாக கட்டிடுவீங்க, இல்லை இருங்க வாட்ரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிரேக் பண்ணுவீங்க. அதில் அவர் கண்டினியூவாக போயிட்டு இருந்தது ஸ்டாப் ஆகி ஒரு சின்ன தவறு பண்ணிடுவார். இவ்வளோதாங்க இந்த கேமு. இந்த கேமில் எல்லோரும் பிகினர் தான். நல்லா விளையாடுறவங்க பிகினர்கிட்ட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விளையாடுங்க. ஷட்டில் விளையாடுங்க, மைண்டை செட் பண்ணிட்டு விளையாடுங்க. Thank you. இது உங்கள் மோகன்.